ஒரு நல்ல ஆட்சி வராதா அட சொன்னதை செஞ்சு சொன்னதை செய்யுங்கப்பா சொல்றீங்க இல்ல வெக்கமா இல்ல அதே திருவிழா திரும்ப ஓட்டு கேட்டு வர்றீங்களே அப்படின்னா இன்னைக்கு எப்படி அப்படி செஞ்சுட்டாரு தம்பி யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா உண்மையாவே சொல்றேன் நெஞ்சில பச்சை குத்திக்கணும் உண்மையா அப்படி நல்ல மனுஷனை பார்க்கணும்னா இல்ல அடுத்த வர தலைமுறைக்கு இவங்கெல்லாம் ஒரு தலைவராக தெய்வமாக காட்சி இருப்பாங்க அப்படி ஒரு மனுஷன் சந்திக்க வேலையாங்க புதுசா யாராவது வந்திருக்காருங்க ஏற்கனவே திருடுறவங்களே திருடிட்டு இருக்கணும் புதுசோ ஒருத்தவங்க அதுக்கு முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க திட்டேன் யாராவது புதுசாக ஒரு கட்சி அப்படி கூடாது இன்னும் பல நடிகர்கள் நீங்க எழுதி வச்சுங்க நான் சொல்கிறேன் விஜய் தம்பி வந்ததுல நான் இன்னைக்கு எதிர்த்து சொல்ற அளவுக்கு நான் தான் சொன்னேன் ஒரு விஜயில் ஓராயிரம் விஜய் வந்தா கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படி யாராவது நடத்திட்டாங்கன்னா அவர் நான் தெய்வமாக வச்சு கும்பிடுவேன் ஏன்னா அவங்க என்னென்ன நான் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க எடுத்துக்கங்க இந்த கடந்த இத்தனை ஆண்டு கால தேர்தல் அரசியல்ல வாக்குறுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா தேர்தல் நேரத்துல ஒரு ஒரு ஐநூறு பக்கத்துக்கு எழுதி மேடையில் மேட மேடையாக படிப்பாங்க வாயிலிருந்து வாக்குறுதியாக கொடுப்பாங்க ஸோ வாக்குறுதி கொடுத்த ஒரு ஒருத்தரும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலைங்கிறதுக்காக எந்த நீதிமன்றமோ தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றலும் தூக்கி உள்ளே போட்டுல புரியுதா உங்களுக்கு நம்பிக்கை ஒருத்தருடைய நம்பிக்கை மக்கள்கிட்ட ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபால்ஸ் இன்ஃபர் தப்பான தகவலை சொல்லி வாக்கு சேகரித்து ஆட்சிக்கு வந்தவங்க யாருமே தான் தப்பான வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு யாரும் கில்ட்டாக நினைக்கவே இல்லை சோ அதை போன்று என்னை போன்ற சாதாரண ஆட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆட்சி வராதா செஞ்சு இல்லையா சொன்னதை செய்யுங்கப்பா சொல்றீங்கல்ல வெக்கமா இல்ல அதே ஓட்டு கேட்டு வர்றீங்களே அப்படின்னா இருந்த தம்பி யாராவது ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா உண்மையுமே சொல்றேங்க நெஞ்சில பச்சை குத்திக்கணும் உண்மையா அப்படி நல்ல மனுஷனை பார்க்கணும்னா எல்லா அடுத்த வர தலைமுறைக்கு இவங்க எல்லாம் ஒரு தலைவராக தெய்வமாக காட்சி இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சந்திக்க வேண்டிய சரியில்ல சார் எனக்கு எல்லாரும் வரும் வருங்கிறாங்க அது எப்படி சொல்றதுங்க அது இது வரைக்கும் வந்து ஒரு இருந்தது அது பேரிழப்பா வந்து நம்மளுக்கு விஜயகாந்த் சர்மா மரியாதைக்குரிய ஒரு நபர் அவர் நல்ல மனுஷன் அது சினிமா இல்லாத ரோட்ல எங்க போய் யார பார்த்தாலும் நல்ல மனுஷங்கிறத தவிர எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து சொல்லுவாங்க அது அவருடைய குணம் அவருடைய மனசு ஆனால் அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்களா இப்போ நான் ஒரு கட்சியில் இருப்பேன் நீங்கள் ஒரு கட்சியில் இருப்பீங்க அவர் ஒரு கட்சியில் இருப்பார் அவர் ஒரு கட்சியில் இருப்பார் தான் சார்ந்த கட்சிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல கட்சி ஆரம்பித்தா கூட நம்ம அந்த கட்சியில் இருந்துட்டுமே வேற வழி இல்லையாங்கிறதுக்காக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வர நல்லவனையும் அவங்க முட்டாளாக்கி இது நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜயகாந்த் சார் எவ்வளவு கஷ்டமாக்கி அவர் அழிச்சிருவாங்க வாழ்க்கையை அஸ்தமனம் பண்ணிடுவாங்க இதுதான் நம்ம ஊரில் இப்போ நடக்குது அதே யார் வந்தாலும் அதைத்தான் செய்வாங்க தனிப்பட்ட தாக்குதல் அவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது அவருடைய தனிப்பட்ட வன்பத்தை சொல்றது அவங்க சாதியை பத்தி விமர்சிக்கிறது அவனுடைய மதத்தை பத்தி விமர்சிக்கிறது இதுதான் இன்னைக்கு அரசியலா இருக்கு சாதி மதம் அதுதான் கூடிய ஒரு அரசியலா இருக்கு சார் உண்மையாம உடல்நிலை தான் இருந்ததுன்னா விஜயகாந்த் ஸ்டில் பண்ணிட்டு இருப்பாரு அது எனக்கு அதை அவரை பற்றி சொல்ல தெரியல எனக்கு உடல்நிலை வேறு அரசியல் என்பது கொள்கை என்பது வேறு அது உடல்நிலை என்பது ஒரு நாளில் நடக்க இருந்திருக்கலாம் சார் காலங்காலமாக இருந்துட்டு வந்து இருக்கலாம் அது உண்மையாகவே அது இறைவனுக்கு தான் அமைச்சு அது எனக்கு தெரியல இது அரசியலுக்கு நல்லவர்களாக வராங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மேலே வன்மத்தை கழிச்சு பல்வேறு விதமாக விமர்சனங்களை பண்ணி அவங்க வந்து மாற்றிடுறாங்க அப்படின்றது இல்லையா யாரை போலியில் படிக்கிறாங்க அது சொல்ல யார் மாற்ற சார் இது அரசியல் மிகப்பெரிய ட்ரேடிங் சார் அரசியல் மிகப்பெரிய வியாபாரம் சார் நான் வந்து ஒரு காருக்கு டியூ கட்டேன்னா முக்கி முக்கி கட்ட வேண்டியதாக இருக்கும் மாதம் மாதம் ஒரு டியூ கட்டணும் இல்லை எத்தனையோ நீங்கள் இருக்கிறீங்க வீட்டு வாடகை கட்டணும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுனா கூட கையில் காசு கிடையாது யாருக்கு அவ்வளோ வறுமையை வருத்தத்தில் இருக்காங்க ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு முப்பது வருஷம் ஆகும் அது லோன் கட்டிக்கிட்டே வரும் ஒரு பைக் வாங்கினா அதுக்கு ஒரு லோன் கட்டிகிட்டே வரும் செல்ஃபோன் லோன் எல்லாமே லோன் ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு எம்எல்ஏ கிட்டேயும் ஒரு எனக்கு தெரியலைங்க நீங்களே விசாரிச்சு பாருங்க எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பதாயிரம் மொழி முப்பதாயிரம் மொழி ஒரு லட்சம் மோடி படிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க நான் இன்னும் போய் பார்த்தது இல்லை ஆனால் எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க ஆனால் வரும்போது சைக்கிளில் வந்தவருக்கான் போஸ்ட் ஒட்டி வந்தவருக்கான் ஒரு சாதாரண ஒரு கட்சியில் ஜே ஜே வாழ்க வாழ்க்கை கத்திட்டு வந்து இருக்காரு இன்னைக்கு பெரிய மந்திரியாக இருக்கிறாங்க பெரிய பொருளை எங்கேயும் அவங்க வேலைக்கு போனதே கிடையாது ஒரு எம்எல்ஏவோட மந்திரியோட சம்பளம்னு நம்மளுக்கு தெரியும் ஆனால் நீ எல்லாரும் சூப்பராக இருக்கிறாங்கல்ல ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நான் ஒரு நல்லவனா இருக்கேன் இல்லை நீங்கள் ஒரு நல்லவனா இருக்கீங்கன்னு அரசியலுக்குள்ளே வந்தீங்கன்னா அவனுக்கு அது பிடிக்குமா பிடிக்குமா சொல்லுங்க ஏன்னா அது ஒரு இதை வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வந்து ஒரு கடைங்க அரசியல் கடை அது அரசியல் கடை கேக்கி வச்சுட்டாங்க அரசியல் என்பது ஒரு கடை அதை யாராவது எதிர்த்தாப்புல ஒரு கடை போட வந்துட்டான் அடடா அப்படின்னா அவனை எப்படி காலி பண்ணலாம் தான் பாக்குறாங்க புரியுதுங்களா இவங்க மட்டும்தான் நல்லவனா இருக்கணும் இவங்க மட்டும்தான் சாதியை விடுத்து பிழைக்கணும் இவங்க மட்டும்தான் மதத்தை எடுத்து பிழைக்கணும் அப்படிங்கிறது தான் ஸோ நல்லவன் யாராவது வந்துட்டான்னா அவனை இந்த லிஸ்ட்ல சேர்த்துருவாங்க ஒன்னும் கூட்டணியில சேர்த்துடுவாங்க இல்லைன்னா அவன் மேல ஒரு சாக்கடையை மேல ஊற்றி தனிமனித வன்மத்தை சொல்லி அவனை சமுதாயத்தில் அழிச்சிருவாங்க ஸோ அதனால் இது மாயம் யாராவது ஒரு நல்லவங்க வர்றது அப்படிங்கிறது இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படிங்கிற சம்மந்தமாக அவங்களுடைய குரல் பறந்து வச்சுட்டு இருந்துச்சு இப்போ அதனுடைய அந்த பகை எங்களுக்கு போயிருக்குது அடுத்த கட்டமாக அதில் என்ன பண்ண முடியும் சரி கண்டிப்பாக தினந்தோறும் நான் மக்களை தினந்தோறும் முடிந்தவரை ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போகிறேன் நிறைய இடத்துல பார்க்குறேன் நிறைய பள்ளி கல்லூரிகளில் இந்த கலை கலாச்சார பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய மாணவர்களோடு பேசுகிறேன் நிறைய இடத்துக்கு இதை பற்றி நான் நிறைய சொல்கிறேங்க அதாவது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏன்னா நமக்கு பெரிய பலமோ இதில் எந்த எதிர்பார்ப்புமோ எந்த ஏமாற்றமும் எனக்கு வாழ்க்கையில் கிடையாது நம்ம நாலு குழந்தைகளை பார்க்குறோம் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கஞ்சா படிக்கிற பசங்க ஒரு ஹாஸ்டலுக்கு வெளியே பாருங்க எத்தனை பாட்டில் கிடைக்கிறது கீழே மனசு வருத்தமாக இருக்குது ஒரு ஒரு கல்லூரி ஹாஸ்டலுக்கு வெளியவும் எவ்வளோ ஒரு போதை வசதிகள் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு ஸோ அவங்களுடைய போதை பழக்க வழக்கங்கள் இளைஞர்களை வந்து மாற்றத்துக்கு கொண்டு வர்றது ஸோ அப்படின்னா பேசிக்க அந்த கலாச்சாரம் அவனை அழிஞ்சிருது இல்லைங்களா நல்லா வந்து நம்ம பசங்க நல்லா இருக்கணும் அடுத்த தலைமுறை அதான் நினைக்கிறது அப்பா அம்மாக்களுக்கு தான் கூட தவறான பாதையில் பயணிக்கிறது எப்பவுமே பிடிக்காது ஸோ அந்த மாதிரியான கலாச்சார ரசிகர்களுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைக்கணும் அது வந்து உண்மையாகவுமே என்னை போல் ஒரு பெற்றோர்கள் இடத்துலனு சொல்கிறேன் ஒரு பெற்றோர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்து வளர்த்து நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நானும் ஒரு குரலாக அவங்களோட சேர்ந்து பயணிக்கிறேன்